இந்திய கடற்படையிலிருந்து வந்திருக்க வேலை வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்திய கடற்படையிலிருந்து இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது. இந்திய கடற்படை மற்றும் குறுகிய சேவை ஆணைய அதிகாரத்தில் அதிகாரி பணிகள் உட்பட பல்வேறு பிரிவுகளில் காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளனர். மொத்தமாக இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி இரண்டு வயதிற்குள் பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பிலும் தளர்வானது அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரிவுகள் அடிப்படையில் வயது வரம்புல தளர்வானது வழங்கப்பட்டுள்ளது. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் B S C, M S C, B E, B Tech, M Tech படித்த பட்டதாரிகள் விண்ணப்பிக்கலாம். சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவில் இளநிலை மற்றும் முதுநிலை பயின்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் இரண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வரை பிறந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் join Indian navy dot com என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் வரும் பதினான்காம் தேதி. பதினான்காம் தேதிக்குள் தகுதியான நபர்கள் விண்ணப்பித்து பயன்பெறலாம்.